என்ன என கந்தன் முனை எண்ணத்துல வச்சு புட்டோம். பக்தி எனும் நீர் இறைச்சு வேர்பிடிக்க பாடுபட்டோம். உப்பளமாய் உன் தலத்தை உள்ளத்துல வச்சு புட்டோம். கண்ணீர காலடியில் காணிக்கைய சேர்த்து புட்டோம். மெழுகெனவே உருகுகிறோம் முருகா, அழுகை வர பார்ப்பதுவும் அழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, எங்க குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.